இறைவனுக்கு வணக்கம். முதல் பகுதியில் வரலட்சுமி விரதத்தில் தேவையான பொருட்கள், மிகவும் உகந்த மலர்கள் என்னென்ன, துணி அதாவது பட்டு துணியானது க கலசத்திற்கு என்ன கலர், அது ரவிக்கை துணியாக இருந்தால் சிறப்பு என்பதும், சர்க்கரை பொங்கல் பொங்கல் நெய்வேத்தியமே ரொம்ப விசேஷம் என்றும், அதன் பிறகு பூஜை அலங்கர பூஜை அறையின் அலங்காரம் மற்றும் சுவற்றில் வரைந்த அம்மனுக்கு மண்டபங்கள் செய்து மண்டபத்திற்கு வாழை தோரணங்கள் கட்டி பூத்தோரணங்கள்லாம் கட்டி, பின்பு கலசத்திற்கு அலங்காரங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்றும் செய்ய வேண்டும் என்றும் பூர்வாங்க பூசையில் முதல் பூஜையில் பூர்வாங்கம் என்று சொல்லக்கூடிய முதல் பூஜையில் ஃபஸ்ட்டு தீபங்கள் ஏற்றும் பொழுது அந்த தீபத்திற்கு அதாவது விளக்கிற்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள், இறைவனை வந்து அமர்த்துதல், அதாவது குடியிருக்கக்கூடியதாக ஆசமனம் செய்தல், அதாவது அமர வைத்தல், ஒவ்வொரு மனிதனின் வலது கை ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடியது, ஒவ்வொரு விரலுக்கும் தெய்வங்கள் ஒவ்வொன்றும் குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதே போல நமது அங்கத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தெய்வங்கள் வசிப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக முக்கியமான க நித்திய பூஜைகளுக்கும் வைதீகமான சடங்குகளுக்கும் ஆசமனம் மற்றும் அங்கவதனம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு அங்கங்களை தொடக்கூடியதும் உட்கார்ந்து பண்ணக்கூடிய ஆசன தொடர்புகளும் உள்ளதும் இந்ததை நிறுத்தாமல் எந்த பூஜையிலும் இது கட்டாயம் செய்ய வேண்டும். அந்த ஆசமனத்திற்கான மந்திரங்களானது முதல் பகுதியில் சொல்லப்பட்டுள்ளது. அதே போன்று அங்கவதனம் செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று அதில் குரு தியானமும் சொல்லப்பட்டுள்ளது, கணபதி தியானமும் சொல்லப்பட்டுள்ளது. இதுவரை கூறப்பட்ட இந்த வரலட்சுமி விரதத்தின் பூர்வாங்க பூஜையில் இதன் பிறகு வரக்கூடிய பிரயாணமம், சங்கல்பம், ஆசன பூஜைகள், ஆத்ம பூஜை இவை அனைத்தும் பூர்வாங்க பூஜைகளாகும். இதன் தொடர்ச்சியாக விக்னேஸ்வர பூஜை விக்னேஸ்வர பூஜை சம்பந்தமாகவும் இரண்டாவது பூஜையான விக்னேஸ்வர பூஜையும் இதில் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் சொல்லப்படும். இந்த இரண்டாவது பகுதியில் சொல்லக்கூடிய பூர்வாங்க பூஜையில் ப்ராணாயாமம், சங்கல்பம், ஆசன பூஜை, ஆத்ம பூஜை மற்றும் விக்னேஸ்வர பூஜை இவை அனைத்தையும் பற்றி டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக தெளிவாக விரிவாகவும் தெரிந்து கொள்ளலாம். இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி இன்னும் மூன்றாவது பகுதியும் கூறப்படும்.